நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்பது தனிப்பட்ட ஒரு கட்சியின் பிரச்சினை இல்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
வணக்கம். திமுக எம்பிக்கள் ஆலோசனை கூட்டம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தலைமையில் திமுகவின் தலைமை அலுவலகமான
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah, be the boss.
அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஹிந்தி மொழி திணிப்பு, அதே போல நிதி பகிர்வு விவகாரம், நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் என இந்த மூன்று விஷயங்கள் குறித்து பிரதானமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தான் திமுக எம்பிக்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு அறிவுறுத்தல்களை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு என்பது தனிப்பட்ட ஒரு கட்சியின் பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டின் ஒரு பிரச்சனையாக அது பார்க்கப்படுகிறது, பல மாநிலங்களின் பிரச்சனையாக அது உருவாக போகிறது. எனவே திமுக எம்பிக்கள் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சி எம்பிக்களையும் ஒருங்கிணைத்து முன்னெடுப்புகளை டெல்லியில் மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருக்கிறார். இவ்வாறாக இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்புக்கான ஒரு அறிவுறுத்தல் என்பது திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மூன்று தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முதல் தீர்மானமாக தமிழ்நாட்டின் மக்களவை தொகுதிகளை பாதுகாக்கும் முயற்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேற்கொண்டு வருகிறார். அந்த முயற்சிக்கு நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து குரல் கொடுப்போம் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இரண்டாவது தீர்மானமாக நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பினால் தொகுதிகளை இழக்கும் மற்ற மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து நாடாளுமன்றத்தில் களம் காண்போம் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மூன்றாவது தீர்மானமாக தொகுதி மறுசீரமைப்பில் மாநில உரிமைகளை நிலைநாட்டும் வகையில் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களை ஒன்றிணைத்து செயல்படுவோம் எனவும், அதே போல மக்களவை தொகுதியை கட்டுப்படுத்தியதால் மக்களவை தொகுதிகளை இழக்க நேரிடும் அபாயம் உள்ள ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஒடிஷா, மேற்கு வங்கம், பஞ்சாப் என பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய ஏழு மாநிலங்களை சார்ந்த கட்சிகளையும் ஒருங்கிணைத்து டெல்லியில் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல சமீபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடத்தப்பட்டது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தென் மாநில எம்பிக்களை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அறிவிக்கப்படும் என்றும், அந்த கூட்டு நடவடிக்கை குழு தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்றும் அறிவித்திருந்தார். எனவே பிற மாநிலங்களுக்கு நேரில் சென்று பிற மாநிலங்களுக்கு அழைப்பு விடுக்கும் வகையில கேரளாவுக்கு அமைச்சர் P T R Palanivel Thiagarajan செல்ல இருக்கிறார். ஆந்திராவுக்கு அமைச்சர் ஏவா வேலு செல்ல இருக்கிறார். மேற்கு வங்கத்துக்கு திமுக எம்பி கனிமொழி கருணாநிதியும், ஒடிசா மாநிலத்திற்கு அமைச்சர் டி ஆர் பி ராஜாவும் நேரில் சென்று இந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக இங்க ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அழைப்பு விடுக்க இருப்பதாகவும் இந்த தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.